என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா இன்னைக்கு சனிக்கிழமை, சாயன்னா சென்னையில இருக்கிறாருன்னு கேட்குறீங்க. கண்டிப்பா சார், சென்னைக்கு நான் வந்திருக்கிறேன். தமிழ் புத்தாண்டு நம்ம சென்னையில நான் கொண்டாடலான்னு இருக்கிறேன். சென்னையில ஈவினிங் நாங்கள் எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலான்னு இருக்கிறோம். ஏன்னா நான் சென்னையில வியாழக்கிழமை இருக்கிறதுல நம்ம துவாரகமாயில தானே இருக்கிறேன். இங்க இருக்கிற குழந்தைங்க தமிழ் புத்தாண்டு அதுவுமா நீங்க சென்னையில இருங்க சார், ஏன்னா எங்க கூட இருங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய பிரார்த்தனைக்காக நான் சென்னையில வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடணும்னு சொல்லி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தர, நீங்க போய் பார்த்துக்கலாம். கண்டிப்பா நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல தமிழ் புத்தாண்டு அதுவுமா அன்னைக்கு மாலையில தான் நாம இங்க உட்காந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ண போறோம். கண்டிப்பா நீங்க வாங்க, அப்பாவோட 2 நாணயத்தை பெற்றுக்கொள்ள போங்க. எப்பவுமே நம்ம இந்த 2 நாணயம் தருவோம்ல தமிழ் புத்தாண்டு அதுவுமா, கண்டிப்பா அது தருவோம். துவாரகமாய் ஆலயத்துல காலையில இருந்தே தருவாங்க. அது காலையில தர்றது ஈவினிங் வரைக்கும் அது அங்க நடக்கும். அங்க கும்மிடிப்பூண்டியில அதை சுத்தி இருக்கிற மக்கள் அங்க போய் அப்பாவோட அந்த 2 நாணயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று நாம் அப்பா கிட்ட பிரார்த்தனை செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அப்பா தரணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன் சாய்ராம். இன்னைக்கு இது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது அப்பா செஞ்ச லீலைகள்ல இதுவும் ஒண்ணு. நான் சில நேரங்களில் சொன்னது அப்பா சில விஷயங்களை நமக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு. அதே போலதான் இந்த ஒரு விஷயமும் நாம் எதிர்பார்க்கிறது. ஒன்றும் இல்லை சாய்ராம், ஒரு சாய் சகோதரி நமக்கு அவங்க மகனுக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி நிறைய மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா மெசேஜ் அனுப்புவாங்க. எனக்கு இவ்வளோ தூரம் தள்ளி போகாது, நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணால் இவ்வளோ தூரம் தள்ளி போகாது, ஏன் இவ்வளோ தூரம் தள்ளி போகுது, இவ்வளோ தூரம் தள்ளி போகுதுன்னு அவங்க சாயனா என் மகன் இப்படி பேசுவாங்க. சாயனா என் மகனுக்கு பிரார்த்தனை பண்ணீங்க, வயசு 35 ஆயிடுச்சு, எனக்கு ஒரு நல்ல பொண்ணு காட்டுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவாங்க. நானும் இருங்க சார் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம்னு சொல்லி நம்ம வாங்கி பிரார்த்தனை பண்றோம். எனக்கு இது ரெகுலராக அனுப்புவாங்க ஒரு விஷயத்த. எனக்கு அவங்க சரி ஒரு நாள் ஃபோன் பண்ணி பேசிடலாம்னு சொல்லி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் டக்குன்னு எடுத்து பேசினேன். சாய்ராம், நீங்கள் உங்கள் மகனுக்கு திருமணம் நடக்கணும் நடக்கணும் மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏன் ஒரு பொண்ணு கூட உங்களுக்கு வந்து அமைய மாட்டுதான்னு கேட்டாங்க. அவங்க சொன்ன பதில் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. பொண்ணு வருது சாய்ராம், நல்ல பொண்ணு, நாங்கள் போய் பார்க்குறோம் வரோம். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு ஜாதகம் செட்டே ஆக மாட்டேங்குது. சில ஜாதகங்கள்ல பொண்ணு பிடிச்சிருந்தா ஜாதகம் செட் ஆக மாட்டேங்குது, ஜாதகம் செட் ஆனா பொண்ணு பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு உண்மையில செம்ம கோவம் வந்துச்சு.
உண்மையிலே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு அவங்க சொன்னபோது. கடவுள்ல வேலையில வெட்டியா உங்களுக்கு பல பொண்ணுங்களை காட்டுவாரு. ஜாதக பொருத்தம் எல்லா பொருத்தம் இருந்து உங்களுக்கு இப்ப நீங்க அதை போய் பாபா சொன்ன விஷயத்தை எதையும் கேட்காம அவருக்கு ஆப்போசிட்டா நடந்து எனக்கு இன்னும் திருமணம் நடக்கல திருமணம் நடக்கலன்னு சொன்னேன், என்னதான் நினைச்சுன்னு இருக்கிறீங்க அப்படின்னு சம கோவம் வந்து திட்டிட்டேன் அவரை. உங்க பையனோட வாழ்க்கைய ஜாதகம் பார்த்து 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 கெடுத்துன்னு இருக்கிறீங்க. ஜாதகத்தை தூக்கி போட்டு பொண்ணு பாருங்க, கண்டிப்பா உங்க பையனுக்கு திருமணம் நடக்கும். அதாவது இவங்க இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இவங்க வீட்டுல ஜாதகம் பார்க்கறதுக்கு ஏதாவது இவங்க அப்பா அவர் ரொம்ப அது ஜாதகத்துல ரொம்ப விருப்பமா இருக்கிறவராம். நான் சொன்னேன், ஜாதகம் வெளியே நீங்க பார்க்கவே கூடாது, பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். இப்ப கடைசியா ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்தீங்களான்னு, கண்டிப்பா ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்தா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த பொண்ணோட ஃபேமிலி எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பாபா டிவோட்டி, ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள போகும்போதே பாபா இருந்தார், அவ்வளோ அழகா இருந்தாரு. பொண்ணு அப்பா அம்மா ரொம்ப தங்கமானவங்களா இருக்கிறாங்க, அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்காங்க. ஆனா நம்ம ஜாதகம் ஒரு இடத்துல பார்த்தோம், 5 பொருத்தம் தான் இருக்கு, ஆனா நான் என்ன சாய் பண்றது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பார்த்தேன், சரி சாய்ராம் நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த பொண்ணு உங்களுக்கு அமையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன்னா உங்க மனசு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணே அமையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். முடிஞ்சா அந்த பொண்ணை முயற்சி பண்ணி பாருங்க. 5 ஜாதகம் 10 பொருத்தத்துல பாதிக்கு பாதி பொருத்தமாக இருக்குல்ல, தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஃபோன் அடிச்சுட்டேன். அதான் பாபா ஒரு ட்விஸ்ட் பண்ணுவார்ல, இவங்க எந்த பொண்ணை போய் பார்த்தாங்களோ அந்த வீட்டுலேருந்தே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. 2 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி அவங்களாம் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்ன கொடுமைனா, பொண்ணு வீட்லேயும் இந்த ஜாதகம் பார்த்து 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 அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட 30 வயசு ஆயிடுச்சு. இதே புலம்பல் அவங்க அம்மா புலம்புறாங்க. சாய் இப்போ ஜாதகம் வந்தது, நாங்கள் எடுத்துன்னு போய் பார்த்தோம், எங்களுக்கு ஜாதகம் பொருத்தம் ஒரு 7 பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் 5 பொருத்தம் தான் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு வேணாம்னு சொல்கிறாங்க. என்ன சாய் பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க புலம்பானோடனே எனக்கு இந்த 5 பொருத்தனோடனே ஒரு சின்ன டவுட்டு. உடனே மாப்பிள்ளை யாரு, பேர் என்ன ஊருன்னு கேட்டோடனே அவங்க இந்த பேர் இந்த ஊருன்னு சொன்னோடனே எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷமாயிடுச்சு. நான் உடனே சொன்னேன், அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து திருப்பி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த திருமணம் நடக்கும், இது பாபா செஞ்சு வச்ச திருமணம், ஜாதகத்தை மீறி நீங்கள் பண்ணுறீங்க, இனி ஜாதகம் பார்த்தா உங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லி நான் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் சொன்னோடனே, சாய் எனக்கு அந்த மாப்பிள்ளை கிடச்சா ரொம்ப சந்தோஷம், ஏன்னா அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனால் இந்த ஜாதகத்தால் கொஞ்சம் அவங்க தள்ளி போகிற மாதிரி இருக்கணும்னு கண்டிப்பாக வருவாங்க சார், கவலைப்படாதீங்க, திருமணம் நடக்கும்னு சொன்னேன். ஒரு பெரிய அதிசயத்தையே அப்பா நிகழ்த்திட்டார்.
உடனே அந்த ஒரு 2 நாள் கழிச்சு எனக்கு திரும்பவும் அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எனக்கு ஃபோன் வருது. சாயண்ணா நீங்கள் சொன்னோன்னே நாங்களும் எங்கள் உணர்ந்துட்டோம். ஏன்னா என் பையன் பிடிவாதமாக இருக்கிறான், எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறான். நாங்கள் ஜாதகத்தை தூக்கி போட்டுட்டு திருப்பி அந்த பொண்ணை பார்த்து திருமணம் பண்ண வச்சு நாங்கள் நிச்சயதார்த்தம் பண்ண போகிறோம். அந்த முடிவுக்கு வந்திருக்கிறான் என் பையனோடனே. முதல்ல அதை பண்ணுங்க, நீங்கள் நேராக போங்க. ஏன்னா அவங்களும் நம்மளுடைய சாய் டிவோட்டி தான். எனவே நீங்கள் போங்க, கண்டிப்பாக அவங்க ஒத்துப்பாங்கன்னொடனே இவங்க போய் பேசியிருக்கிறாங்க. அப்புறமா நிச்சயதார்த்தம் நடந்து இப்போ திருமணத்துக்காக ஒரு தேதியை குறிச்சிருக்கிறாங்க. எனக்கு உடனே ஃபோன் பண்ணி 2 பேரும் சொன்னாங்க, சாயண்ணா இது பாபா ஏற்படுத்திய திருமண பந்தம், கண்டிப்பா அந்த திருமணம் நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அவங்க நல்லபடியா வாழணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க சாயண்ணானுங்க. நாங்க 2 குடும்பமும் வந்து உங்களை நாங்க சந்திக்கிறோம். ஏன்னா இது நடக்குமோ நடக்காதா தள்ளி போயிடுச்சு வருத்தப்பட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா அது உங்க மூலியமா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா நடந்துச்சு. உங்களுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு அவ்வளவு பிடிச்சி போயிடுச்சு சாயண்ணா. உண்மையிலே நாங்க எதிர்பார்க்கல. நாங்க 2 பேருமே நீ ஜாதகத்தை தூக்கி போட்டோம். எது நடந்தாலும் அப்பா பாதத்துல வச்சுட்டு அந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு சொல்லி திருமண தேதியை ஃபிக்ஸ் பண்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா நாம ஒரு விஷயத்த அப்பா கூட இருந்து பண்ணோம்னா அது சரியா பண்ணி கொடுக்கணும். 2 பேருமே நம்மளுடைய சாய் டிவோட்டியா இருக்கிறாங்க. 2 பேருமே பாபாவை கும்புறவங்களா இருந்தாலும் இந்த ஜாதகம் என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரிவை உருவாக்கி இருந்தது. அப்பா சொல்லுவாரு, என் முன்னாடி ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் தூக்கி போட்டு வாடான்னு சொல்லுவாரு. நான் அதை தான் சொன்னேன் அவங்க கிட்ட. அதை ஏற்றுக்கொண்டு அந்த 2 குடும்பமும் திருமணத்துக்கு தேதியை குறித்து அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம் நாம் எல்லாருமே. அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் சந்தோஷமா குடும்பத்தை ஆரம்பிக்கணும். அவங்க திருமணம் தடை இல்லாம நடந்து அவங்க வாழ்க்கையில அப்பா அருள் புரியணும்னு சொல்லி நாம் வேண்டிக்கலாம். இந்த திருமணத்தை நடத்தி கொடுத்தவர் சத்குருவாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா என் வார்த்தைக்கெல்லாம் அவங்க யாரும் மதிப்புலாம் கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய சத்குருவுக்கு அவருடைய வார்த்தைக்கு தான் மதிப்பு கொடுத்து இந்த திருமணத்தையே நடத்தி வைக்கிறார் அப்பா. இப்படி உங்க பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கு உங்க பையனுக்கோ இந்த ஜாதகத்தால தள்ளி தள்ளி போகுதுன்னா தயவு செஞ்சு ஜாதகத்தை தூக்கி போடுங்க. அப்பாவை முழுமையாக நம்பினால் உங்கள் திருமணம் சிறப்பாக நடைபெறும் என்பதை நான் உறுதியோடு சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.